Hi friends, welcome to Latha's Ulagam. வாங்க, இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறியெல்லாம் அதிக அளவில் பறிக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரை பறிச்சுக்கலாம். இது வந்து நிறைய இந்த கேன் நிறைய புளிச்சக்கீரை இருந்ததுங்க. அப்புறம் அப்படி அப்படியே காஞ்சிருச்சு. இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் வேரோட பறிச்சிட்டேன். ஏற்கனவே கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்து பறித்து வச்சுருக்கேன். இந்த மணத்தக்காளி கீரை தானாக முளைச்சது தான். எவ்வளோ செழுமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து வேரோட இப்போ பிடுங்கி எடுத்து வச்சிடுறேன். இதில் வந்து வேறு செடி நடணும், அதனால் வேரோட பிடுங்கி எடுத்துடுறேன். மணத்தக்காளி கீரை கட் பண்ணி எடுக்க எடுக்க திரும்ப வளர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதனால் நான் இந்த கேனில் வேறு செடி நடணும். கொடிக்காய் கொஞ்சம் நடலான் இருக்கேன். அதனால் இதை வேரோட பிடுங்கி எடுத்துட்டு அப்புறமா கொடிக்காய் விதை போட்டுக்கலாம். இந்த குடமிளகா செடியில் பாருங்கள், குடமிளகா கொத்து கொத்தாக நிறைய காய்ச்சிருக்கு. ஒரு 10 காய் போல் இருக்குது. நல்ல பெரிய பெரிய சைஸில் இருக்குது. பாருங்கள், 2 குடமிளகா இருக்கிறதுலே பெருசாக பறிச்சிருக்கேன். இன்னொரு 2-3 நாள் கழித்து பறிக்கிற மாதிரி பெரிய பெரிய காய்களும் இன்னும் நிறையா இருக்குது. 5 குடமிளகா செடி இருக்குது நம்ம மாடியில். அப்புறம் தக்காளி வந்து கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சிட்டேன். அவரைக்காவும் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் மஞ்சள் அரளி இது வரைக்கும் வளர்த்ததே கிடையாது. அதனால் இந்த முறை தான் ஒரு 4 செடி வாங்கி வச்சுருக்கேன். கீழேயும் வீட்டு தோட்டத்தில் ஒரு 2 செடி இருக்குது, மாடியில் 2 செடி வச்சுருக்கேன். மஞ்சள் கலரில் பூ பூக்கிற செடி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நிறையா வச்சோம் அப்படின்னா இந்த மகரந்த சேர்க்கையெல்லாம் நல்லா நடந்து நிறைய காய்கள் காய்க்கும், பூக்களும் நிறைய பூக்கும் செடிகள் வந்து. அதனால தான் நான் இந்த முறை வந்து மேரிகோல்டு வைக்கலான்னு நான் நிறைய முறை ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த விதைகளும் முளைக்கிறது கிடையாது, செடியும் கிடைக்கிறது இல்லை. அதனால் இந்த மஞ்சள் அரளியாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுருக்கேன் இந்த முறை. தக்காளி கொஞ்சம் இருக்குது, பறிச்சுக்கலாம். தக்காளியோட சைஸ் பாருங்க, நல்லா பெருசு பெருசாக இருக்குது இந்த முறை. மணத்தக்காளி கீரை வேரோட பறிச்சோம் இல்லைங்களா, அந்த வேர் அப்படியே மண்ணோட மக்கறதுல போட்டுட்டு செடியை மட்டும் ஒடிச்சு வச்சுருக்கேன். இதில் அவரைக்காய் செடியெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும், நல்லா செழுமையாக நிறைய பூ பூக்கும், காய் நிறைய கொத்து கொத்தாக வைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி பிளாக் பிளாக்காக நிறைய வந்துடும். செடி ஃபுல்லாக கோட் பண்ண மாதிரி ஆகிடும் அஸ்வினி பூச்சி. இது பீன்ஸ் செடி, இதில் கொஞ்சம் காய் இருக்குது, அதையும் பறிச்சிருக்கேன். பீன்ஸ் செடி ஒரு 20 செடி போல் நட்டேங்க. பிப்ரவரியில தான் நட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 செடி தான் இருக்குது. எல்லாமே நல்லா தழைஞ்சு வந்தது. பிப்ரவரியிலேயே அதால் வெயில் தாங்க முடியல. நான் மேலே வேப்பலையெல்லாம் மூடாக்கு போட்டு வச்சுருந்தேன், அப்பயும் அது வந்து காஞ்சு போயிடுச்சு. அவரைக்காய் வந்து நிறைய இருக்குது. அவரைக்காயில் வந்து நம்ம கூட்டு, சாம்பார், அப்புறம் பொரியல் எது செஞ்சாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த செடி அவரையை வந்து நம்ம விதையாக வாங்கிட்டு வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் நல்லா ஊற வச்சிடணும். ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிச்சுனா தான் சீக்கிரமாக முளைச்சி வரும். ஏன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும்ல அந்த விதை. அதனால் அதை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் ஈவினிங் டயத்தில் அதை அப்படியே மேலாக்க நட்டு விட்டோம் அப்படின்னா ஈஸியாக முளைச்சி வந்துடும். செடி அவரை நிறைய காய் கொடுக்குதுங்க. நம்ம கொடி அவரை, கோழி அவரை இதெல்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக செடி அவரை ட்ரை பண்ணிக்கலாம். நிறைய காய் கொடுக்கும். நம்ம பந்தல் போடணுங்கிற அவசியம் இல்லை, செடியிலேயே காய் காய்க்கும். இந்த குச்சி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த செடி வந்து மஞ்சள் அரளி. இது வந்து ஃப்ரண்ட் சைடு நட்டிருக்கேன். அப்போ தான் வந்து இந்த தேனீக்கள், வண்டு, பீஸ் இதெல்லாம் உள்ளே வரும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து உள்ளே நட்டிருக்கேன். இந்த சைடு இருக்கிற செடியை வரையும் பறிச்சுக்கலாம். இப்போ மாடி தோட்டத்தில் புதுசாக கொஞ்சம் பழமரங்கள் ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, வீடியோ கூட போட்டிருந்தேன் போன வீடியோ.
அப்புறம் வீட்டு தோட்டத்துலேயும் இன்னும் ஒரு 6 ட்ரம் வச்சுருந்தேன். மேலே 5 ட்ரம் வச்சுருந்தேன். தரையில் ஒரு மாதுளங்கன்று நட்டிருந்தேன். மொத்தம் 12 நட்டிருந்தேன். இப்போ எல்லாமே நல்லா துளிர் விட்டு தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. 4 மரங்கள் வந்து புதுசாக பூ விட்டுருக்கு. நான் கொஞ்சம் லேட்டாக தான் பழமரங்கள் நடவு பண்ணேன். அது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த குட்டியாக இருக்கிறது வந்து கொத்தரங்காய் செடிங்க. ஏற்கனவே நாற்று மாதிரி விட்டுருந்தேன். அதில் ஒரு செடி தான் நல்லா இருந்தது. அதை எடுத்து இப்போ நட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே நிறைய கொத்தரங்காய் நம்ம மாடி தோட்டத்தில் பறிச்சிருக்கோம். இந்த முறை வந்து தக்காளி அதிக அளவில் இருந்ததுனால அப்புறம் கொடிக்காயெல்லாம் கொஞ்சம் நடவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் கொத்தரங்காய் போடலை. கொத்தரங்காய் வந்து ஏப்ரலில் போட்டோம்னா கூட தழைஞ்சு வந்துடும். அதனால தான் இப்போ கொத்தரங்காய் செடி புதுசாக போடலை இன்னும். நான் காய் பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு பாப்பாவும் வந்து நானும் பறிக்கிறேன் ஆண்டின்னு கேட்டாங்க. அதனால் பறிக்க சொல்லி காயை காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஆர்வமாக பறித்தாங்க. நம்ம அவரைக்காய் செடியில் பாருங்கள், கை நிறைய எவ்வளோ அவரைக்காய் பறிச்சிருக்கேன்ட்டு. இது வந்து நல்லா ஊட்டம் கொடுத்தோன்னா போதுங்க, சூப்பராக காய்க்கும். அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும். பூ பூக்க ஆரம்பிக்கும் போது ஒரு டம்ளர் மோரில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கலந்துட்டு ஒரு 5 டம்ளர் தண்ணி கலந்து அந்த செடிக்கு ஊற்றி விட்டோம் அப்படின்னா அந்த பூவெல்லாம் உதிராமல் அப்படியே நின்றுக்கும். நிறைய பிஞ்சு வச்சு நிறைய காய்களும் கிடைக்கும். இந்த முறை தக்காளி செடி அதிக அளவில் போட்டிருக்கேங்க. தக்காளி செடி வந்து ஒரு 20-30 செடி போல் போட்டிருக்கேன் ஒரே தடவையில். ஏன்னா தானாக முளைச்ச செடியும் நிறைய இருந்துச்சு. அதனால் அதை எல்லாத்தையும் பிடுங்கி போட மனசு இல்லாமல் எல்லாத்தையுமே எடுத்து நடவு பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு. ஒரு 5-6 செடி ஃபெயிலியர் ஆகிடுச்சு. மீதி 30 செடி போல் தழைஞ்சு வந்துருச்சு. அதனால் தக்காளி அப்படியே கிலோ கிலோவாக நிறைய அறுவடை பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் இருக்குது. வெஜிடபிள் வேஸ்ட்லேருந்து ரெடி பண்ண கம்போஸ்ட் வந்து பழமரங்கள் நடுறதுக்காக அந்த கேனுக்கு மண்கலவை தயாரிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிட்டோம். அதனால் செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு வெஜிடபிள் வேஸ்ட்டு கம்போஸ்ட் கிடைக்கல, இல்லை. அதனால் இந்த கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு கரைசல், அரிசி பருப்பெல்லாம் கழுவுற தண்ணி, அப்புறம் புளிச்ச மோர் இருந்ததுன்னா அதை எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி வச்சுருந்து ஒரு 2-3 நாள் புளிக்க வச்சு அதை தண்ணி கலந்து அதையும் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் சம்மர் ஆரம்பிக்குது இல்லைங்களா, அதனால் நம்ம ஆட்டு எருலாம் போட்டோம்னா அந்த ஹீட்டில் செடியெல்லாம் கொஞ்சம் காஞ்சு போகும். ஆட்டு எரு போடுறதுனாலும் அதை கூடவும் வந்து நம்ம மண் கலந்து வச்சுருந்து நல்லா மக்குன பிறகு யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் செடி காயாமல் இருக்கும். அதனால் நான் மக்க வச்சுக்கிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டு கம்போஸ்ட் வந்து அருமையான உரம். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதை வந்து நல்லா மக்கி ஃபுல்லாக பிளாக் கலரில் மாறணுங்க. அப்போ தான் வந்து அந்த உரத்தில் இருக்கிற சத்துக்களை எல்லாம் செடி வந்து அப்சர்வ் பண்ணிக்க முடியும். செடியோட க்ரோத்தும் அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். நம்ம எந்த உரம் கொடுத்தோம் அப்படின்னாலும் லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுத்தோம் அப்படின்னா ஒரு 1 வீக்கில் வந்து செடி நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அதோட க்ரோத்தை காமிக்கும். மற்ற திட உரங்கள்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு 15 டேஸ் ஆகும்.
அப்புறம் இந்த காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாயிருச்சு. ஏற்கனவே நிறைய காலிஃப்ளவர் அறுவடை பண்ணியிருக்கேன், வீடியோ கூட போட்டிருக்கேன். இதை வந்து அப்படியே வேரோடையே பிடுங்கி எடுத்துடலாம். அதை வந்து நான் இப்போ ஒடிச்சிட்டேன். அப்புறமா வேற பிடுங்கி அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணுறோம்ல அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டுருவேன். போட்டு கொஞ்சம் மண்ணை தூவிக்குவேன். இதில் இருக்கிற இலை தண்டு, அப்புறம் புளிச்சக்கீரை தண்டு, மணத்தக்காளி கீரை தண்டு, காய்கறியோட தோல் எல்லாத்தையுமே நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு மக்க வச்சு உரமாக்கிக்கலாம். அதுதான் வெஜிடபிள் வேஸ்ட்லேருந்து ரெடி பண்ணுற கம்போஸ்ட்டு. இப்போ அந்த செடியில் இருந்த காலிஃப்ளவரை பூ மட்டும் தனியாக பறித்து வச்சிட்டேன். மணத்தக்காளி கீரை, புளிச்சக்கீரை, தக்காளி இது எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் புளிச்சக்கீரை இருக்குது, அந்த சைடு இருக்குது. வாங்க அந்த கீரை எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இந்த கேனில் இருக்கிற புளிச்சக்கீரை நான் ஏற்கனவே ஒரு 4-5 தடவை கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுக்க எடுக்க திரும்ப தளைஞ்சு வந்துகிட்டே இருக்குது. நல்ல பெரிய கட்டாக ஒரு கட்டு அளவுக்கு புளிச்சக்கீரை இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் என்னென்ன காய்கறி பறிச்சிருக்கேன்னு காமிக்கிறேன். புளிச்சக்கீரை, மணத்தக்காளி கீரை, அவரைக்காய், வெண்டைக்காய், தக்காளி, கொடமிளகா, அப்புறம் காலிஃப்ளவர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் காலிஃப்ளவர் அறுவடையும் பார்த்தாச்சு, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கிற குடமிளகா செடியும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடி தோட்டத்தில் இது வரைக்கும் நிறைய காய்கறிலாம் அறுவடை பண்ணியிருக்கோங்க. நானும் நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். சில சமயம் தான் வீடியோ எடுக்காமல் விட்டுருப்பேன். அப்பப்போ அவசரத்துக்கு போய் பறிச்சுட்டு வரோம் இல்லைங்களா, அதை மட்டும்தான் வீடியோ எடுத்து இதில் சேர்க்காம விட்டுருப்பேன். நம்ம காய்கறி அறுவடையை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே பெல் பட்டனில் ஆல் கிளிக் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் ஒன்றுக்கு ஒன்றே பார்த்துக்கலாம். Thank you.